அம்மா தாயே, நான் உன்கிட்ட வியாபாரம் பண்ணது தப்புதான், தெரியாம வியாபாரம் பண்ணிட்டேன். நான் புள்ள குட்டிக்காரன், என்னை இப்படியே விட்டுருமா, இந்த ஊர் பக்கமே தலை காட்ட மாட்டேன்.
யோ, சும்மா புலம்பாத.
என்ன கூட்டமா வர்றாங்க?
அதோ அண்ணனே வந்துட்டாரே.
ஓஹோ, இவர்கிட்ட தான் சொல்ல போறீங்களா?
என்ன ஒரே கூட்டமா வந்திருக்கீங்க? டொனேஷனா?
No no tension. You see, this bangle seller created a problem to this girl.
தமிழ்ல சொல்லு.
இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்க.
இந்த பொண்ணுனால ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கே பிரச்சனையா?
பிரச்சனை எனக்குங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நீ சுமாரியா, நான் சொல்றேன். புதுசா வளையல் போடணும்னு நினைச்சேன், இந்த ஆளு கிட்ட சொன்னேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஆளு என் கைய தொடலாம்.
வளையல்காரன் கையை பிடிச்சு போடாம கழுத்தையா பிடிச்சு போடுவான்.
அது நெக்லஸ் போடும்போது.
நீங்க சும்மா இருங்க.
சரி.
ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு ஆம்பளை எப்படிங்க தொடலாம்? இது என் மான பிரச்சனை.
இந்த பாருமா, வைத்தியம் பண்றவனும் வளையல் போடுறவனும் தொடாம எப்படி சொல்லி பார்க்க முடியும்?
யோ, அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது. வளையல் போடுறவனா இருந்தாலும் சரி, வைத்தியம் பாக்குறவனா இருந்தாலும் சரி, ஏன் கைய தொடவே கூடாது, புரிஞ்சுதா?
அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது போ.
ஏயா, அன்னைக்கு நீ எதையுமே தொடாம என் பொருள் மேல வளையம் போட்டு என் கடையில காலி பண்ணல.
அது பொருளுமா, நீ பொண்ணல்ல.
பொண்ணா இருந்தாலும் கைய பிடிக்காம வளையல் போடணும், அவன் தான் ஆம்பளை.
அப்போ இவரு உன் கையை பிடிக்காம வளையல் போட்டுட்டாருன்னா இவர் ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிற. ஆட போட்டுட்டாருமா, நீ என்ன பண்ணுவ?
அப்படின்னா அவருக்கு பொண்டாட்டி ஆயிடுவேன்.
வளையல் எங்கப்பா?
சங்கு, வளையல போட்டா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. நீங்க பாட்டுக்கு வளையல் எடுக்கிறீங்க. இந்த பாருங்க, அந்த பொண்ணு ஏதோ வில்லங்கத்தோட வந்திருக்குது. நாம எதுலயே மாட்டிக்காம கப்புன்னு ஓடி போயிருவோம்.
அது இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து சவால் விடுது. இதை நாம சமாளிக்கல, நம்ம கௌரவம் என்ன ஆவறது?
வளையல போட கல்யாணம் பண்ணும்ல,
கௌரவம் நிக்குமே.
ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே.
இதுல ஒரு குழப்பமும் இல்ல.
நான் உங்களுக்கு சொல்ல, எனக்கு சொல்லிக்கிறேன்.
நீங்க ஏன் குழம்புறீங்க? கௌரவம் தான் முக்கியம். ஆமா,
அப்படிங்கிறீங்க. சரி, இன்னைக்கு எப்படி போட்டுறேன், வளையல விடுமா.
குடியா.
அப்பா தப்பிச்சிட்டேன்.
இந்த சவால்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்ட, நீ தான் என் புருஷன்.
அண்ணன் மாட்டியாச்சு, சுத்தமா மாட்டியாச்சு.
அண்ணே, ஊரே உங்களுக்காக கட்டுப்படுது.
ஏனுங்க
அப்படிப்பட்ட நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் எனக்கு நீங்க கட்டுப்பட்டே தீரணும். இப்ப என் பிடிக்குள்ள இருக்கீங்கல்ல, அதை சொல்றேன்.
சரி சரி, போதும் போதும் போதும், எண்ணெய் எடுத்து ஊத்துங்க.
கண்ணுல இருந்து ஆரம்பிக்க போறேன். கண்ணை திறங்க.
ஆ ஆ ஆ
குப்புறப்படுங்க. முதுகு என்ன தேய்க்கணும்?
ஆ சரி தேங்க. ஆ சீக்கிரம்
டேய், முத்துனதாக பறிச்சு போடு.
ஜிம்பு ஜிப்பா ஜிம்பா ஜிப்பா ஜிம்.
ஏலச பறிச்சு போட்டுனா அவ்வளவுதான். என்ன பண்ற நீ?
மரம் ஏறுறங்க.
ஆமா, அந்த ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தவன் தானே நீ?
ஆனா அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் மரம் ஏறி பொழைச்சுக்கணுங்க.
ஆமா, உனக்கு மலையேறி பழக்கம் இருக்கா?
ஓ, எவ்வளவு மரம் ஏறி இருக்கிறேன், அந்த ஆளோட சேர்ந்து எவ்வளவு திருடி இருக்கிறேன். நம்ம மட்டும் திருட மாட்டேங்க, நான் பிறகு யோகியனுங்க.
எனக்கும் ஆளுங்க பத்தாக்குறையா தான் இருக்குது. கூலி விவரத்தையெல்லாம் ஒழுங்கா பேசி முடிச்சுக்குவோம். ஒரு மரத்துக்கு 1 ரூபா கூலி.
ஒரு ரூபாயா? அட தூ.
சொல்லுவியா? சொல்லுவியாடா?
அண்ணா, அண்ணா, அட ஏன் இந்த ஆளை அடிக்கிறீங்க?
சொல்லுவியா?
ஏன் அடிக்கிறீங்க?
எங்க 1 ரூபா கூலிய காரி துப்புறாங்க அவன்.
நீங்க தான் கூட்டி கொடுத்த அண்ணா.
ஏண்டா என் மூஞ்சிய பார்த்தா கூட்டி கொடுக்குற மாதிரியே இருக்கு.
கொட்டி வைக்கிறானுங்க. ஐயா ஐயா, பொண்ணு ஒரு ஆளு காப்பாத்துங்க.
டேய்
அடிக்காத அடிக்காத.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஏனுங்க அடிக்கிறீங்க?
ஒத்த ரூபாய கேவலமா பேசிட்டானே இந்த பேய்.
ஐயா, இங்கேயும் நோட்டு பிரச்சனையா?
இவன் நோட்டை கேவலமா பேசலன்னு இந்த நாட்டையே கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அப்படி என்னதான் பேசுனேன்?
அது வந்துங்கண்ணா.
நீ பேசாத, நான் சொல்றேன்டா. அட 50 ரூபாய் நோட்டை தூக்கி எறிங்க, 100 ரூபாய் நோட்டை போட்டு மிதிங்க, 500 ரூபாய் நோட்டை காத்துல பறக்க விடுங்க. நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நல்லா பாருங்க, எல்லா நோட்டுலையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஆனா 1 ரூபாயில மட்டும்தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் பண்ணிருக்கேன். 1 ரூபாய் நோட்டை மதிக்காதவன் இந்த நாட்டையே மதிக்காதவன். எவன் 1 ரூபாய் நோட்டை மதிக்கிறானோ அவன்தான் இந்தியன்.
ஆமா, இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அண்ணா, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா எங்க இருக்கேன்? ஏன்? நான் ஒரு இந்தியன்.
ஆமா ஆமா ஆமா, இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சம்பளம் நிறைய கூட்டி கொடுக்கணுங்க.
நன்றி அண்ணே.
நாளையில இருந்து 1 ரூபா கூட்டி தரணுங்க.
இப்படி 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 இப்படி
ஸ்டாப் ஸ்டாப். சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன?
See there.
ஓ, மங்கி. அடடடடடட, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
ஏண்டா இங்கிலீஷ் நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
ஆமா சங்கு, don't beat me, leave me.
எப்படி நான் சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நல்லா அடிங்க.
நான் அப்படி தப்பா நினைச்சிட்டேன்.
சொல்லுவியா?
ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
பெரியவங்க சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷ மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
டேய், ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா? டேய், போடு. நிறுத்து.
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன். என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். ஐயோ,
பாட்டு கேட்கறாங்களா? குரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ,
கைதடா கைதடு. இல்லடா, கையை போடுறா. அட ஐயா, என்ன சொல்லிட்டு தூங்குறான்? என்ன வாயிட
ஏங்க இப்படி கட்டி தூக்கி கிணத்துல போடலாமா?
போட்டலாம்டா. ஜனங்க குடிக்கிறது என்ன பண்ணுவாங்க?
ஏங்க சிரிக்கிறாருங்க.
சிரிச்சிட்டு போறான்டா. வயசுக்கு பொருத்தம் இல்லாம சம்பந்தம் சம்பந்தம்லாம் கெட்ட குணம் இருப்பேன். நீ கட்டு. நீ ஏ கால் நல்லா கட்டுறீங்களா?
கட்டியாச்சுங்க.
என்னங்க
கிழிஞ்சது போ. இந்த பொண்ணை கூப்பிடறேன்டா, வந்தோடனே வாய் நமக்கு சனியனே.
சரி.
அம்மா சுந்தரே, அம்மா சுந்தரே.
வாங்க ஐயா, எப்ப வந்தீங்க?
நாங்க அப்பவே வேண்டுமா வந்து உங்க ஒப்பம் கை காலெல்லாம் கட்டி.
அப்பா
டேய் நல்லா அவங்கடா கடிச்சு கடிச்சு வச்சுட்டு போறா. குடி கொண்டு போ போடா.
அப்பா, விடுங்க, எங்க எடுத்துட்டு போறீங்க? கைய விடுங்க.
ஹலோ ஹலோ, டே அலையில கை விட்டுக்கல.
ஹலோ ஹலோ,
அடடே வாங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வேணும்.
அம்மனே, ஐயாவுக்கு காப்பி ஒண்ணு வந்து கொடு. என்னது இது?
அம்மனியா அங்கங்க பாக்குற? அதை பாரு, போட காலையில் பாரு.
ஏங்க ஊருக்குள்ளார பெரிய மனுஷங்கிறீங்க, என் பொண்ணை கடத்துறது மட்டும் இல்லாம என்ன வேற இப்படி கட்டி போட்டிருக்கீங்களே?
உன்னை இப்படி கட்டி வச்சாதான் உன் பொண்ணை என் பையனை கட்டி வைக்க முடியும். இந்த கல்யாணத்தை நீயோ வேலனோ தடுக்கவே முடியாது. சம்மந்தி வரட்டுங்களா? மறு வீட்டுக்கு வர்றேன்.
ஏன்டா ஊருக்குள்ளார பெரிய மனுஷங்கிற பேர்ல அநியாயமா பண்றீங்க?
ஆடா டே டே சேலவெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ல, வாய் மூடிட்டு பட வர்ற படு பசம்.
வேணா.